நடிகர் விக்ரம் படத்தை இயக்கிய இயக்குனர் உடல்நலக்குறைவால் மரணமடைந்த செய்தி திரையுலகில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விக்ரம், அசின், மணிவண்ணன், பசுபதி, வடிவேலு உள்ளிட்ட பலர் நடித்து இரண்டாயிரத்தி ஐந்தில் தமிழில் வெளியான படம் மஜா. மலையாளத்தில் ஹிட் அடித்த தொம்மனும் மக்களும் படத்தின் தமிழ் ரீமேக் தான் மஜா. மலையாளத்தில் தொம்மனும் மக்களும் படத்தை இயக்கிய இயக்குனர் சாஃபியே மஜா படத்தையும் இயக்கியிருந்தார். மலையாளத்தில் பல ஹிட் படங்களை கொடுத்தவர் இயக்குனர் ஷாஃபி. கல்யாணராமன், புலிவால் கல்யாணம், தொம்மனும் மக்களும், Mayavi, Chattampi Nadu, chocolate, makeup man two countries போன்ற பல படங்கள் அவர் இயக்கியதுதான். மலையாள சினிமாவின் முன்னணி இயக்குநரான ஷாஃபி கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி திடீர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். பல நாட்களாக கடுமையான தலைவலி மற்றும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டு வந்த ஷாஃபி மருத்துவ உதவியை நாடினார். பரிசோதனைக்கு பின் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டதை டாக்டர்கள் கண்டறிந்தனர். அவருக்கு பக்கவாதமும் ஏற்பட்டது. இதற்காக அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனளிக்கவில்லை. இந்நிலையில்தான் நள்ளிரவு சிகிச்சை பலனின்றி ஷாஃபி உயிரிழந்தார். சினிமாவில் உதவி இயக்குநராக வாழ்க்கையை தொடங்கிய ஷாஃபி இதுவரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார். காமெடி கலந்த குடும்ப திரைப்படங்களை இயக்குவதில் வல்லவரான ஷாஃபியின் படம் பெரும்பாலும் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட் படங்களாக அமைந்தன. இதனால் மலையாளத்தில் முன்னணி நடிகர்களான மம்முட்டி, திலீப், ஜெயசூர்யா போன்ற சூப்பர் ஸ்டார்களுடன் பணியாற்றினார்.